Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட விசைப்படகுல வந்து அயில மீனை வந்து வறுத்து சாப்பிட போகிறோம். அது வந்து எப்படி நாங்கள் சுத்தம் பண்ணிட்டு வறக்கிறோன்றதை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ சைஸில் உள்ள மீன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி உள்ள பெரிய சைஸ் மீன் பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் வறுத்து சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவலை பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து சென்டராக வெட்டி எடுத்துக்குவோம். வெட்டி எடுத்துட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த குடல் எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கையை வந்து வெட்டி எடுத்துக்குவோம். அதில் உள்ள அந்த செதிலை பார்த்தீங்கன்னா எடுத்துருவோம். அது வந்து எதுக்குமே யூஸ் ஆகுது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அதையுமே வந்து மசாலா போட்டு பொரித்து சாப்பிடுவாங்க. அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செதிலை வந்து மேலே பக்கம் எடுத்துகிட்டு உள்ளே உள்ள அந்த காவலையை வந்து ஃபுல்லாக நாங்கள் எடுத்துருவோம். அதோடு சேர்ந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குடலுமே வந்துடும். முன்னாடி நான் சொன்ன மாதிரி அந்த நடுவில் உள்ள அந்த வயிற்று பகுதியை லேசாக கிழிச்சா போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம பீஸ் பீஸாக வெட்டிக்க வேண்டியதான். இந்த பீஸ் பீஸ் எதுக்காக நம்ம வெட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா அது உள்ளே வந்து நம்ம மசாலாவை தடவி ஒரு கால் மணி நேரம் நம்ம ஊற வச்சாலே போதும். ஃபுல்லாக அந்த மசாலாலாம் படிஞ்சு கொஞ்சம் வந்து நாங்கள் அதில் உப்பும் சேர்த்து தடவிக்குவோம். அது வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெட்டி வச்ச மீனை வந்து சுத்தமாக வெட்டி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்குவோம். ஒவ்வொரு மீனில் உள்ள எல்லா தூசி எல்லா அழுக்கு எல்லாத்தையுமே எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடல் தண்ணியை மொண்டு அதுக்கப்புறம் அந்த வாளியை வச்சு உப்பு தண்ணியில் தான் ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணுவோம். நல்ல தண்ணியில் சுத்தம் பண்ணுறத விட உப்பு தண்ணியில் வந்து சுத்தமாக போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து நல்ல தண்ணியில் ஒரு தடவை நாங்கள் அலசிக்குவோம். 1க்கு 2 தடவை நாங்கள் சுத்தமாக அலசி எடுத்துக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அதில் உள்ள அந்த சின்ன சின்ன அந்த குடல், சின்ன சின்ன அழுக்கு, அந்த ஏதாவது செதில் இருந்தாலும் சரி, அதை வந்து நாங்கள் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து அந்த சமையலுக்கே அந்த மீனை வந்து எடுப்போம். மீனை பாருங்கள், மீனை பார்த்தாலே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும் மீன். அது போலவே இந்த மீனை வஞ்சிர மீன் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா நார்மலாக நீங்கள் வறுத்து சாப்பிட்றத விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் லைஃப்பில் உங்கள் வீட்டில் ஒரு முறையாவது இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்றத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் இந்த மீனுக்கு என்னென்ன மசாலா ஆட் பண்ணுறோன்றது உங்களுக்கு இந்த வீடியோவிலும் தெரியும். வழக்கமாக நம்ம விசைப்படகுல பார்த்தீங்கன்னா பாண்டியராஜ் தான் குக்கிங் மாஸ்டரு. இன்றைக்கி வந்து அவர் வந்து நம்ம விசைப்படகுக்கு வரல, வீட்டில் ஏதோ வேலை இருந்ததுனால வரல. அதனால் பார்த்தீங்கன்னா அவரை விட ஒரு 10 வயசு மூத்த இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா தான். இவர் பேர் வந்து கண்ணன். இவரும் வந்து நல்லா சமைப்பார். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மிளகா சாந்து போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் பொடி கொஞ்சம் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் மசாலா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது எல்லாமே அந்த 10 மீனுக்கு தேவையான அளவுக்கு தான். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு ஒரு முட்டை இல்லை 2 முட்டை போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இதில் வந்து ஒரு 2 முட்டை போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் லேசாக தேவையான அளவுக்கு உப்பு நல்லா போட்டு கலக்கி எடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமாக அந்த மீன் ஃபுல்லாக தடவி எடுத்துக்க வேண்டியதான். மீனே ஃபுல்லாக வந்து முழுகணும். அந்தளவுக்கு எடுத்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கணும் அந்த மசாலாவிலே. நம்ம விசைப்படகுல பார்த்திங்கன்னா கரெக்டாக 10 பேர் தான் இருக்கோம். அந்த 10 பேருக்கு தேவையான மீன் தான். ஒரு ஆளுக்கு ஒரு மீன் தான், அதுக்கு மேலே யாரும் சாப்பிட மாட்டோம். வீட்டில் உள்ள மாதிரி கடல் மேலேயும் பார்த்திங்கன்னா கேஸு இருக்கும். கேஸ் வச்சு தான் சமைப்போம். நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்குறீங்க, கடல் மேலே சமைக்கும்போது வந்து ஸ்டவ் அடுப்பு வச்சுருப்பீங்களா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்டவ் அடுப்பெல்லாம் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த மாதிரி வச்சுருந்தோம். இப்போ வந்து எல்லாமே மாறிடுச்சு. இப்போ வந்து எல்லா விசைப்படகுகளுமே சரி கேஸ் அடுப்பு தான். அந்த ஒரு கேஸு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வரும், அவ்வளோதான் லிமிட்டு, அதுக்கு மேலே வராது. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் 3 வேளை 4 வேளை சமைப்போம். ஏன்னா வந்து வீட்டில் இருக்க மாதிரி கிடையாது, நம்ம கடல் மேலே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். அதனால வந்து 4 வேளை சமைச்சு சாப்பிட்டா தான் வந்து நாங்கள் பார்க்குற வேலைக்கும் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் உடம்புக்கு தெம்பாக இருக்கும். தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி சிம்மில் வச்சு கரெக்டாக வறுக்க வேண்டியது. லேசாக கொஞ்சம் தீ அதிகமாக வச்சாலும் மீன் வந்து கருகிடும். அது மட்டும் இல்லை, அந்த டேஸ்ட்டு அந்த பதம் கிடைக்காது. அதனால வந்து சிம்மிலே வச்சு வறுப்போம். ஃபுல்லாக வந்து அதை செட்டாக வறுத்தெடுக்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் அல்லது ஒரு 20 நிமிஷமாச்சும் ஆகும். வீட்டில் உள்ளதை விட கடல் மேலே ரொம்ப டேஸ்ட்டாகவும் சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் வந்து கடல் மேலே சமைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் மசாலாலாம் எப்படி பிடிச்சிருக்குன்னு, மீன் வந்து எப்படி செதில் செதிலாக அப்படியே ஓப்பனில் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தாலே நம்ம எடுத்து சாப்பிட்ணும் போல் தோணும். இந்த பீஸ் இப்போ எனக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பீஸ் நம்ம தான் எடுத்து சாப்பிட வேண்டியதான். வீடியோ எடுத்தாலும் சரி கொஞ்சம் மிஸ் ஆனால் எனக்கு அந்த பீஸ் கிடைக்காம.